அரசு வாதியாரா இருக்கிறாரு.
திருநா ஆமாம்மா.
அவன் 2-3 பிள்ளை இருக்கு அவனுக்கு.
ஹெச்எம் ஆமாம்.
ஹெச்எம்மாக இருக்கிறான்.
அவன் வந்து அவன் வந்து உன் மவால வந்து என்ன நீ விரும்பு காதலின்னு சொல்ல கிடையாது.
இல்லைம்மா.
ஆமாம்,
இல்லை.
உன் மவ தலையெடுத்து தலை புழுத்து ஆடிக்கிட்டு எனக்கு அவன் தான் வேணும், அவனை தான் திருமணம் பண்ணிக்கணும் ஐயோக்கித்தன வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் உன் மவன்.
ஆமாம் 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 ஆமாம்மா. ஆமாம் ஆமாம்.
ஏன்டா 45 வயசு ஆளுங்க, 10வது
12 13.
சொன்னா கேட்டால் தானே.
12வது படிக்கிற பிள்ளைங்க.
பேசுங்க ஐயா நீங்கள்.
நானும் முடிஞ்சாலும் என்னால் அடிச்சு கூட பார்த்துட்டான்.
எவ்வளவோ அடிச்சு பார்த்தேன்.
ஆ
ஜாதகத்தோட வந்திருக்கிறேன், ஜாதகத்தோட வந்திருக்கிறேன்,
ஆமாம்.
ஆமாம், டக்குன்னு
ஜாதகத்தோட வந்திருக்கிறேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து
என்ன ஊரு?
திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்குளத்தூர்.
வந்திருக்கிற?
கூட
திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்குளத்தூர்.
பெருங்களத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். ஜாதகக்காரங்க பேர் என்ன?
துர்கம்மா.
துர்கா.
துர்கா.
இவ உடம்புல சாமி இருக்குதான்னு முதல்ல கேளுடா.
அந்த உடம்புல சாமி இருக்குதா?
உன் உடம்புல
இல்லை இல்லைம்மா.
இவங்க வீட்டுல யாரு குடும்பத்துல பூசாரித்தனம் பண்ணது யாருன்னு கேளுடா.
கோயிலுக்கு ஏதாவது பூஜை கீஜை பண்ணுவீங்களா?
யார் இருக்கா உங்க வீட்டில்?
உன் வீட்டுக்காரர், உங்கள் அப்பா, மாமா இந்த மாதிரி நீயே பண்ணுவியா?
இல்லை, டெய்லி நான் தான் போவேன்.
அதை தானம்மா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், டெய்லி நான்.
அதுதானே இப்ப கேட்டேன்.
சரிம்மா, டெய்லி நான் தான் போவேன்.
ஆ அதுதாம்மா.
சரி, ஒண்ணு.
டெய்லி போவேம்மா.
ரெண்டாவது,
ம்.
என் இடத்துக்கு வராதுக்கு வேற எங்க போய் உத்தரவு கேட்டாங்கன்னு கேளுடாப்பா.
எங்கே போய் ஜாதகம் உத்தரவு கேட்டிருக்காங்கம்மா.
கோயிலில் அங்கேயே கேட்டேன். அங்கேயே பெருங்குளத்தூர்லேயே ஒரு ஐயர்கிட்ட கேட்டேம்மா.
கேட்டாங்களா?
மங்களியத்துக்கு கேட்டாங்களான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா, மங்களியத்துக்கு தாம்மா கேட்டேன்.
திருமணத்துக்கு கேட்டாங்களான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா
மாப்பிள்ளை வந்து வந்து பார்த்துட்டு போதான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா. அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறாம்மா.
வேற ஒரு இடத்துல வாழ்க்கை எடுக்கிறேன்னு முடிவு பண்ணலான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஏன் நீ அங்கதான் கொடுத்துறது?
வேணான்ட்டு வந்துட்டாம்மா, கொடுத்தம்மா, வேணான்ட்டு வந்துட்டம்மா.
இப்ப திருமணமே வேணான்னு முடிவுல இருக்கிறா.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்
பலமா பேசுமா,
ஏன் உண்மை சொன்னா மெதுவா பேசுற? உண்மைதானே சொல்றேன், சத்தமா பேசு.
ஆமாம்மா. ஆ.
சாமி, வேற ஒருத்தன் பொண்ணு பொம்னாட்டி கெடுக்க போகுது அந்த பொண்ணு கூட. அவங்க அம்மா, அவங்க வாத்தியார் அந்த ஆள்.
ஷார்ட்டாக சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க.
அவங்க அந்த பொண்ணு என் பொண்ணு வந்து என் பொண்ணு தான் அது. அவன் வந்து வாத்தியார். அவன் குடும்பத்தை கெடுக்க அந்த பொண்ணு பாடுபடுது. நான் அவனை தான் கட்டிக்கணும் ஒரே பிடிவாதமாக பண்ணுது.
ம்
அதை தான் மறைக்கிறா பாத்தியா?
ம் சரி.
இவ மறைக்கிறா, நான் உண்மையை உடச்சி சொன்னேன்.
நாங்கள் வேணான்ற வேற மாப்பிள்ளை பார்க்குறோம்.
அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி குடும்பம் இருக்குது.
பேசு.
ஆமாம்மா ஆமாம்மா.
அவன் பேர் என்ன?
அவன் பேர் யாருன்னு எனக்கு தெரியாது.
திருநாக்கரசுமா.
திருநகர்
திருநாவுக்கரசு வாதியாரா இருக்கிறாரு.
திருநா ஆமாம்மா.
அவன் 2-3 பிள்ளை இருக்கு அவனுக்கு.
ஹெச்எம் ஆமாம்.
ஹெச்எம்மாக இருக்கிறான்.
அவன் வந்து அவன் வந்து உன் மவால வந்து என்ன நீ விரும்பு காதலின்னு சொல்ல கிடையாது.
இல்லைம்மா.
ஆமாம்,
இல்லை.
உன் மவ தலையெடுத்து தலை புழுத்து ஆடிக்கிட்டு எனக்கு அவன் தான் வேணும், அவனை தான் திருமணம் பண்ணிக்கணும் ஐயோக்கித்தன வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் உன் மவன்.
ஆமாம் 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 ஆமாம்மா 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 ஆமாம் ஆமாம்
உண்மையா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்மா, பள்ளிக்கூடத்துக்கு போனது தான்.
ஆசிரியர்னா என்ன? எத்தனையோ நல்ல ஆசிரியர் இருக்கிறாங்க, எத்தனையோ கெட்ட ஆசிரியர் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்மா
பள்ளிக்கூடம் போனோமா படிச்சோமான்னு வந்தோமான்னு இருக்கணும்.
ஆமாம்மா.
உன் மகளாட்டம் இருக்கனால தான் நல்ல ஆசிரியர் கூட கெட்ட பேர் வருதுடி.
சரிம்மா சரி.
என்ன சரிமா, என்ன சரிமா, என்னடா சரிமாங்கிறா?
என்னம்மா சரிங்கிற?
அவன் வயசு என்ன, இவன் வயசு என்ன?
ஐயோ சரி, பிள்ளைங்க தப்பு பண்ணுது, நான் என்னம்மா பண்ண முடியும்?
நாங்களும் எவ்வளோ சொல்லி புத்தி பற்றி பார்த்துட்டோம்.
பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறேன்னு.
அவன் வயசு என்னன்னு கேளு.
அவன் வயசு என்ன?
அவன் வயசு 40-50 வயசு இருக்கும்.
உன் பொண்ணுக்கு என்ன வயசு?
சின்ன வயசு, சின்ன
உன் பொண்ணுக்கு என்ன வயசு?
12வது படிக்குது.
12வது 10வது படிக்கும்போதே தான்.
அட பாவத்தை.
நீங்க முதல்ல பெத்தவங்களா?
என்ன சாமி பண்ணுற? பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறான்னு இருக்கிறேன் சாமி, பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறேன்.
பாரு, நான் மனசார சொல்றேன், அந்த வாத்தியார் மேல எந்த தப்புமே கிடையாது.
ஆ நிஜம்தான் சாமி, பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறேன்.
நிஜமா?
உண்மைதான்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
நானும் என்னால் முடிஞ்சாலும் சொல்லி பார்த்துட்டேன்.
ஆ
அதுக்கு
ஆமாம் சாமி,
அந்த திருநாவுக்கரசு வாத்தியார் மேல எந்த தப்புமே கிடையாது.
மேலே நான் என்ன பண்ண முடியும்?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, உண்மைதான்
உண்மையா பொய்யா?
உண்மைதான்,
சாமி.
ஊமாக விழுந்து அடிச்சுக்கிட்டு ஊமாக இப்படி பண்ணிக்கிட்டு பைத்தியம் மாதிரி இருக்கிறாடா.
ஆமாம் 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 சாமி,
நிஜமா?
உண்மைதான்.
நிஜம்தான் நிஜம்தான்
ஆ
நான் கையை அறுத்துக்குவேன், இப்படி பண்ணிக்குவேன், நான் செத்து போயிடுவேன்,
நிஜம்தான் சாமி. ஆ கையை அறுத்துக்கிட்டா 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 சாமி,
கையை அறுத்துக்கிட்டாளா? ஆ.
அப்படி அறுத்துக்கிறான், இப்படி அறுத்துக்கிறான்.
அறுத்துக்கிட்டா அறுத்துக்கிட்டா சாமி.
அவன் கூப்பிட்டு என்ன
அவன் தான் வேணும்ட்டு.
ஆமாம்.
சொன்னா, நீ என் பிள்ளை மாதிரி, தயவு செய்து அப்பா அம்மா சொல்ற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க.
ம் பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறான்னு இருந்தேன் சாமி நான்.
ஏய், மீண்டும் சொல்றேன், அந்த வாத்தியார் மேல எந்த தப்புமே கிடையாது.
ஆ சரி சாமி.
பாரு, மீண்டும் சொல்றேன், முதல் குரு அம்மா அப்பா, ரெண்டாவது குரு அம்மா, மூணாவது குரு பாடம் படிச்சு சொல்லி தரவங்க.
ஆ ம் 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 ம்
அவங்க தான் நம்மளுக்கு வழி காட்டுறவங்க, அவங்க தான் நம்மளுக்கு வழி காட்டுறவங்க.
சரி சாமி. ம் ம்
அவங்க வேலையை நம்ம ஆசைப்படலாமா? உன் மகன் அந்த வேலையை பண்ணலாமா?
அது பள்ளிக்கூடத்துக்கு தான் போதுன்னு இருக்கிறேன் சாமி.
என்னடா மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு தான் போகுது, பள்ளிக்கூடத்துக்கு தான்
அம்மா அதே சொல்லாதம்மா.
தப்பு சாமி, தப்பு தான் சாமி.
போகுதுங்கிறா. ஏன்டா 45 வயசு ஆளுங்க, 10வது
12 11
சொன்னா கேட்டால் தானே.
12வது படிக்கிற பிள்ளைங்க.
பேசுங்க ஐயா நீங்க.
நானும் முடிஞ்சாலும் என்னால் அடிச்சு கூட பார்த்துட்டேன்.
எவ்வளவோ அடிச்சு பார்த்தேன்,
ஆ
அதுக்கு மேலே விட்டுட்டு பெங்களூர் இங்கே விட்டுட்டு மெட்ராஸ் போயிட்டேன். அந்த பொண்ணு மெட்ராஸில் போய் இன்றைக்கி படித்து,
ஆ
போய் படிக்கிறான்.
அதுவாக தனியாக படித்து இப்போ ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக தனியார் ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெம்பரவரியாக போயிருக்கு.
போட்டோ விட்டு
அது எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் பண்ணின்னுக்கிறா.
இப்போ அதுக்கு தான் சாமி வந்துருக்கிறேன் உங்ககிட்ட.
இப்போ கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி முடிவு பண்ணுறோம்.
வேண்டாம், எனக்கு திருமணம் வேண்டாம்.
ஆமாம், அந்த முடிவில் இருக்குது.
ஏதோ சாமி உன்னை நம்பி வந்துட்டேன் சாமி, எனக்கு ஒரு உத்தரவு கொடு சாமி.
ஒரு அளவு இல்லை.
பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறான்னு தானே சாமி சொன்னேன்.
அம்மா இதே 100 வாட்டி ஒரே வார்த்தை சொல்லிட்டு
பள்ளிக்கூடத்துக்கு தான் போனேன், பள்ளிக்கூடத்துக்கு தான் போனேன்னு இப்படி போய் பாவப்பட்ட செயலை உமாவை பார்க்குறாளே, இது எந்த ஊர் உலகம், எந்த நாடு நகரம் ஏற்றுக்கும் அவளை சொல்லி? இதுக்கு தான் பிள்ளை பெத்தம்மா, இதுக்கு தான் கஷ்டப்பட்டம்மா, இதுக்கு தான் கண்ணீர் வடிச்சம்மா, பதில் சொல்லு எனக்கு. மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு தான் போனேன்னு சொன்னா உன்னா சும்மா விட மாட்டேன்.
இல்லை இல்லை, இப்போ இதில் பிரச்சனைக்குது.
எத்தனையோ வாட்டி நான் சொல்லி பார்த்தேன்,
நர்ஸ் வேலையில் இருக்குது இப்போக்கி.
ஏய், மகன் எங்க இருக்கிறான்?
கேட்கல.
என்கிட்ட கூட்டிட்டு வா, நான் பார்க்கணும்.
மெட்ராஸில் இருக்கா, மெட்ராஸில் இருக்கா.
ஆ, எப்ப கூப்பிட்டு வரேன் என்கிட்ட?
போய் கூப்பிட்றேன், கூப்பிட்டு கூப்பிட்டு வரேன் சாமி.
நீ எப்ப இங்க கூப்பிட்டு வரையும் அப்ப உன் மகளோட வாழ்க்கைக்கு நான் முற்றுப்புள்ளி தரேன்.
புரியுதா?
பொண்ணை ஒரே
வருவாளா சாமி?
சாமி 2-3 டைம் கூட்டு
ஒரு கூட்டு வாம்மா.
ம்.
பார்த்தோம் வேற ஒரு இடத்துக்கு, அதுக்கே வரமாட்டேன்னு சொல்லுது. ஒரே புடி தான் பண்ணுது.
நீ அம்மா கனித்தரம் கூட்டு வா, நீ
சரி சாமி.
அவளை இங்க கூட்டியாந்து வச்சு
கூட்டு வரேன்னு சொல்லும்மா.
ஆ.
இதே மாதிரி என் மக்கள் பார்க்குற மாதிரி இத்தனை மக்கள் உட்காந்து பார்க்குற இடத்துல அவளை நான் திருத்தி அவனை மறக்கடிச்சு நான் உன் மகனை நல்ல வாழ்க்கை எடுத்துறேன்.
ம். ம். ம்.
அப்ப என்ன நம்ப, இப்போ அது
ம்.
எந்திரி எந்திரி நீ
வரைக்கும் நம்பாத. மகளோட பேர் என்ன சொன்னா துர்கா.
துர்கா. அவ மறந்துட்டான்னு தானே சாமி சொல்கிறா. நான் மறந்துட்டேன் சாமி.
மறந்துட்டேன்னு சொல்கிறாளா? கூப்பிட்டு வாங்க, இப்போ
அம்மா.
சரி சரி.
இருக்குதான்னு சொல்லுவா.
ஏன்டா மறந்துட்டேங்கிற? ஓராயிரம் மாப்பிள்ளை பார்த்தாச்சு, வேணாம் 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 வேணாம், எனக்கு கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் சொன்னதே திருப்பி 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 சொல்கிறேன்.
இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி செய்யுங்க.
ம்.
அவட போய் கனி சாமி சொல்கிறத வாங்கிட்டு போங்க.
இது அந்த மருத்துவர்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும்.
ம்.
ஆசிரியர், அந்த ஆசிரியர் என்ன நினைப்பார் இது காதலை கேட்டா? அந்த ஆசிரியருக்கு என்ன மதிப்பு இருக்குது? எத்தனையோ ஆசிரியர்கள் நல்லவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ ஆசிரியர் கெட்ட புறம்போக்குங்க இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களை கெடுத்து நாசம் செஞ்சு அதுங்களை அழிக்கிறனா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி தாய்மை உள்ளம் கொண்ட எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. நம்மளுக்கு வழிகாட்டியே முதல்ல ஆசிரியர்கள் தான்.
சரி.
ஏன் இப்படி பண்ணிக்கிறீங்க? இப்படி மகளுக்குள்ளுக்கு கொடு, இந்த கனியை வீட்டு வாசலை கட்டு. எங்க இருந்தாலும் அடுத்த வாரம் இதே 7வது நாள் மகளை இங்க கூட்டு வா, முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
சரி. ம்.
புறப்படு.
நீர் வாங்கிட்டு கிளம்பு.
என் மகனுக்கு.